வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் TNPSC group 4, TNPSC group 2 முதல்நிலை தேர்வு, இதில் தமிழ் தகுதி தேர்வு பாடத்திட்டத்தில் திருக்குறள் பகுதியில் நான்காவது அதிகாரமான விருந்தோம்பல் அதிகாரத்தை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நண்பர்களே 3 அதிகாரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதனுடைய இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதிகாரத்துக்குள்ளே போவோம். விருந்தோம்பல், இதை விருந்து கூட்டல் ஓம்பல் என பிரிக்கலாம். விருந்து அப்படின்னா நண்பர்களே உணவு அல்ல, விருந்து அப்படிங்கிறது உறவினரை குறிக்கும் ஒரு சொல். ஓம்பல் அப்படிங்கிறது போற்றுதல் என்னும் சொல்லலாம், அல்லது உபசரித்தல் அப்படின்னு சொல்லலாம். இப்போது முதல் குறளை பார்ப்போம். இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. மறுபடியும் படிக்கிறேன். இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இப்போ இதற்கான சொற்பொருளை பார்ப்போம். ஓம்புதல் அப்படின்னா பாதுகாத்தல் நண்பர்களே. அதாவது ஓம்புதல் அப்படின்னா பாதுகாத்தல், உபசரித்தல், போற்றுதல் அப்படின்னு சொல்லலாம். விருந்து அப்படின்னா விருந்தினர் என்று பொருள். வேளாண்மை அப்படின்னா உதவி என்று பொருள். வேளாண்மை அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் நண்பர்களே, உழவு தொழிலில் இதில் வேளாண்மை அப்படின்னா உதவி என்று பொருள். இப்போ இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். பொருட்களை பாதுகாத்து இல்லற வாழ்க்கை வாழ்வதெல்லாம். இல்லற வாழ்க்கை அப்படின்னா கணவன் மனைவியாக குடும்பம் நடத்துகிறார்கள் பார்த்தீங்களா, அதுதான் இல்லற வாழ்க்கை. விருந்தினரை உபசரித்து அவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதாவது பொருட்களை பாதுகாத்து இல்லற வாழ்க்கை வாழ்வதெல்லாம் விருந்தினரை உபசரித்து அவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான். இப்போ இந்த குறள் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, எதற்காக பொருட்களை பாதுகாத்து இல்லற வாழ்க்கை வாழ்கிறோம் அல்லது வாழ்கிறார்கள் அப்படின்னு கேட்கலாம். இதற்கான ஆன்சர் விருந்தினரை உபசரித்து உதவி செய்வதற்காக. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பதில் எழுதணும். சரி நண்பர்களே, இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த குறளுக்கு போவோம். இரண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டார்பாற்றன்று. மறுபடியும் படிக்கிறேன். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டார்பாற்றன்று. இப்போ இதற்கான சொற்பொருளை பார்ப்போம். புறத்தான வெளியில் அப்படின்னு அர்த்தம். சாவா மருந்து அப்படின்னா அமிர்தம், அதாவது அமிர்தமே ஆனாலும் அளவாக உண்ண வேண்டும் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. சாவா மருந்துனா அமிர்தம் என்ற அர்த்தம். வேண்டார் பாற்றன்று அப்படின்னா விரும்பத்தக்கது அல்ல, அன்றுனா அல்ல என்ற அர்த்தம். விருந்து அப்படின்னா விருந்தினர் என்ற அர்த்தம். விருந்து புறத்ததா விருந்தினர் வெளியில் இருக்க, தான் உண்டல் தான் வீட்டுக்குள்ளே சாப்பிட்றது, சாவா மருந்தெனினும் அது அமிர்தமாக இருந்தாலும் வேண்டார் பாற்றன்று விரும்பத்தக்கது அல்ல அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, விருந்தினர் வெளியில் இருக்க எதை செய்வது விரும்பத்தகாத செயல் அப்படின்னு கேட்கப்படலாம். தான் மட்டும் உண்ணுதல் சரியான விடையாகும். அதாவது விருந்தினர் வெளியில் இருக்க எதை செய்வது விரும்பத்தகாத செயலாகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா தான் மட்டும் உண்ணுதல் விரும்பத்தகாத செயலாகும். இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். மூன்றாவது குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. மறுபடியும் படிக்கிறேன். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. இந்த குறளுக்கான சொற்பொருளை பார்ப்போம். வருவிருந்து அப்படின்னு நண்பர்களே வரும் விருந்தினர், வைகலும் அப்படின்னு நாள்தோறும், வைகல் அப்படின்னா வைகறை அதிகாலையும் நீங்கள் தவறாக எழுதிடக்கூடாது. வைகலும் அப்படின்னா நாள்தோறும். பருவந்துன்னா வறுமையுற்று, பருவல்னா வறுமை என்ற அர்த்தம், பருவந்துன்னா வறுமையுற்று என்ற அர்த்தம். இன்றுன்னா இல்லை, இந்த கடைசி வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, பால்படுதல் இன்றுனா பால்படுதல் இல்லை என்ற அர்த்தம். இப்போ இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை வறுமை வந்து கெட்டு போவதில்லை. அதாவது வரும் விருந்தினரை நாள்தோறும் சிறப்பாக உபசரிக்கிறவனுடைய வாழ்க்கை வந்து வறுமை வந்து அவன் வாழ்க்கை பாழ்படுதல் இல்லை என்று திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, யாருடைய வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது யாருடைய வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று, வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை. நண்பர்களே, இப்படியே கேள்வி கேட்டு இப்படியே பதில் வந்து ஆப்ஷனில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். திருக்குறளை வந்து எப்படி கேள்வி கேட்டாலும் பதிலளிக்கும் வகையில் தெளிவாக படித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரி நண்பர்களே, இந்த திருக்குறள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். நான்காவது குறள், அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். மறுபடியும் படிக்கிறேன். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். சொற்பொருளை பார்ப்போம். அகனமர்ந்துன்னா மனமகிழ்ந்த நண்பர்களே. அகனமர்ந்துன்னா அகன் கூட்டல் அமர்ந்துன்று நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அகத்தில் வீட்டுக்குள்ளே அமர்ந்துன்னு நம்ம வந்து தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. அகனமர்ந்துன்னா மனமகிழ்ந்துன்னு இந்த குறளில் வந்து அர்த்தம். செய்யாள் அப்படின்னா திருமகள், அதாவது ஸ்ரீதேவி, இந்த லட்சுமி கடவுள் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அவர் தான் வந்து செய்யாள் திருமகள் என்று அழைக்கப்படுகிறார். உறையும் அப்படின்னா வாழும், அதாவது செய்யாள் உறையும்னா வாழும்னு அர்த்தம். முகன் அமர்ந்துன்னா முகமலர்ந்து என்ற அர்த்தம். இல் அப்படின்னா இல்லம் என்ற அர்த்தம். இப்போ குறளுக்கான பொருளை பார்ப்போம். அகனமர்ந்து செய்யாள் உறையும், அதாவது மணமகிழ்ந்து திருமகள் வந்து வாழ்வாள். எங்கே வாழ்வாள்னா முகனமர்ந்து, அதாவது முகமலர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லத்தில், அதாவது நல்ல விருந்தினரை வந்து சிறப்பாக போற்றுபவனுடைய இல்லத்தில் வந்து ஸ்ரீதேவி, அதாவது செய்யாள் வந்து வாழ்வார் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். வீட்டிற்கு வரும் நல் விருந்தினரை முகமலர்ந்து போற்றுபவனுடைய இல்லத்தில் திருமகள் மணமகிழ்ந்து வாழ்வாள். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லத்தில் யார் அகமகிழ்ந்து வாழ்வார் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது யார் அப்படின்னு கொடுத்து ஆப்ஷனில் வந்து செய்யாள், மூதேவி. மூதேவி அப்படின்னு நண்பர்களே திருமகளினுடைய தமக்கை, அக்கா என்று, அக்காவோ தங்கையோ என்று அர்த்தம். இந்த மாதிரி கடவுளரின் பெயர்கள் கொடுத்து ஆப்ஷனில் வந்து கேட்கப்படலாம். யார் வாழ்வாள் அப்படின்னா செய்யாள் வாழ்வார் அப்படின்னு நம்ம சரியாக பதிலளிக்கணும். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஐந்தாவது குறள், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இப்போ இதற்கான சொற்பொருளை பார்ப்போம். வித்துன விதை நண்பர்களே, மிச்சில் அப்படின்னா மீதமான, மிசைதல்னா உண்ணுதல், மிசைவான் அப்படின்னா உண்ணுவான் அப்படின்னு அர்த்தம். புலம்னா நிலம், இடல் வேண்டுமோ கொல்லோ அப்படின்னா இடம் வேண்டுமா என்ன, அதாவது இடல் வேண்டும் கொல்லோ அப்படின்னா இட வேண்டுமா என்ன என்று அர்த்தம். கொல்லோ அப்படின்னா என்ன என்று பொருள் கொள்ளலாம். இப்போ அந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, விதையும் விதைக்க வேண்டுமா என்ன, விருந்தோம்பி விருந்தினரை நல்லா போற்றி, மிச்சில் மிசைவான் புலம் மீதமானதை சாப்பிடுகிறவனுடைய நிலத்தில் விதை இட வேண்டுமா, அந்த அளவுக்கு அவருக்கு சிறப்பான செழிப்பு இருக்கும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது முதலில் விருந்தினரை உபசரித்து பின்பு மீதமானதை தான் உண்பவருடைய விளைநிலத்திற்கு விதை விதைக்க வேண்டுமா என்ன அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய பொருள். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, யாருடைய விளை நிலத்தில் விதை விதைக்காமலேயே விளையும், அதாவது யாருடைய விளை நிலத்தில் விதை விதைக்காமலேயே விளையும்னு கேள்வி கேட்டாங்கன்னா, முதலில் விருந்தினர் பின்னர் தான் உண்பவர் நிலத்தில் தான் விதை விதைக்காமலேயே விளையும்னு நம்ம ஆன்சர் பண்ணணும். அதாவது மிச்சில் மிசைவான் புலம், இதுதான் சரியான விடை. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஆறாவது குறள், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. மறுபடியும் படிக்கிறேன். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. நண்பர்களே, விருந்து அப்படின்னா விருந்தினர் என்று பொருள். இப்போ சொற்பொருளை பார்ப்போம். செல் விருந்து அப்படின்னா செல்லும் விருந்தினர், அதாவது வீட்டிற்கு சிறப்பாக விருந்தினராக இருந்துவிட்டு செல்லும் விருந்தினர், அவர்தான் செல் விருந்தினர். வரு விருந்து அப்படின்னா வரும் விருந்தினர், அடுத்தது வீட்டுக்கு வரும் விருந்தினர். நல் விருந்து அப்படின்னா நல்ல விருந்தினர். நல் விருந்து அப்படின்னா நம்ம நல்ல சாப்பாடு நல்ல உணவுன்னு நினச்சக்கூடாது. நல் விருந்துனா நல்ல விருந்தினர். வானத்தவர் அப்படின்னா தேவர்கள், வானத்தவர்கள்னா கடவுளர்கள்னு நம்ம நினச்சிக்கலாம். இப்போ இதற்கான பொருளை பார்ப்போம். அதாவது செல்லும் விருந்தினரை போற்றி வரும் விருந்தினரை போற்ற எதிர்பார்த்திருப்பவன் அவன் வானத்தில் உள்ள தேவர்களுக்கு நல்ல விருந்தினன் ஆவான். அதாவது இந்த மாதிரி இருக்கிறவர் இயற்கை எய்தி வானத்திற்கு செல்லும்போது வானத்து தேவர்கள் அவரை நல்ல விருந்தினராக உபசரிப்பார்னு இந்த குறள் விளக்குகிறது. அதாவது அவர் வானத்து தேவர்களுக்கு VIP மாதிரின்னு இந்த குறள் விளக்குகிறது. இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, வானத்தில் உள்ள தேவர்களுக்கு நல்ல விருந்தினர் யார்? செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பவர் தான் நல்ல விருந்தினர். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஏழாவது குறள், இணை துணைத்து என்பதென்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன்.
இணை துணைத்து என்பதன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். சொற்பொருளை பார்ப்போம். இணை துணைத்து அப்படின்னா இன்ன அளவினுடையது என்று பொருள். அதாவது இணை துணைத்து அப்படின்னா இன்ன அளவுடையது என்று பொருள். வேள்வினை யாகும் நண்பர்களே, அதாவது வேள்வி அப்படின்னா தர்மம் அப்படின்னு சொல்லலாம். துணை துணை அப்படின்னா தகுதியின் அளவு. துணை துணை அப்படின்னா தகுதியின் அளவு நண்பர்களே. இப்போ இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம். இணை துணைத்து என்பது இல்லை, அதாவது இன்ன அளவினுடையது என்பது இல்லை. விருந்தின் துணை துணை வேள்வி பயன், அதாவது விருந்தினரின் தகுதிக்கேற்ப அந்த தர்மத்தின் பயன் இருக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது விருந்தோம்பலாகிய வேள்வியின் பயன் இன்ன அளவினை உடையது என்று கூற முடியாது. அது விருந்தினரின் தகுதியின் அளவை பொறுத்தது. உதாரணத்திற்கு நண்பர்களே, ஒரு பணக்கார விருந்தினர் வருகிறார் என்றால் அவருக்கு நம்ம பல்லாயிரம் ரூபாய் செலவழித்து விருந்து வைக்கிறோம் என்று நம்ம வைத்துக்கொள்வோம். அதுவே ஒரு ஏழை விருந்தினர் வருகிறார் என்றால் ஒரு 1000 ரூபாயில் நம்ம விருந்தினரை உபசரிக்கிறோம் என்றால் இந்த பணக்கார விருந்தினரை விட ஏழை விருந்தினரின் தகுதி தான் பெரிய தகுதி உடையது என்று நாம் குறிப்பிடலாம். இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, விருந்தோம்புதலாகிய வேள்வியின் பயன் என்ன அளவினை உடையதுன்னு கேட்கப்படலாம். அதாவது விருந்தோம்புதலாகிய வேள்வியின் பயன் என்ன அளவினை உடையது? இதற்கான பதில் விருந்தினரின் தகுதியின் அளவினை உடையது. சரி நண்பர்களே, இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குறளுக்கு போவோம். எட்டாவது குறள், பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். அதாவது பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இப்போ சொற்பொருளை பார்ப்போம். பரிந்து ஓம்பினா வருந்தி காத்து, அதாவது ஓம்பினா காத்து என்று பொருள். பரிந்து அப்படின்னா வருந்தி, அதாவது கஷ்டப்பட்டு என்று அர்த்தம். இப்போ பற்றற்றேம் அப்படின்னா பற்று கூட்டல் அற்றேம், அதாவது பற்றுனா பொருள், பற்றற்றேம் அப்படின்னா இழந்தவர் ஆனோம், பொருள் இழந்தவர் ஆனோம் அப்படின்னு அர்த்தம். இதற்கான பொருளை பார்ப்போம். விருந்தினரை போற்றி அந்த வேள்வி பயனை அறிய எண்ணமில்லாதவர் கடினப்பட்ட பொருளை காப்பாற்றி பின்பு அதனை இழந்து ஒன்றுமில்லாதவர் ஆனோமே என்று வருந்துவர். அதாவது நண்பர்களே, ஒருவரிடம் காசு பணம் அதிகம் இருக்கும். ஆனால் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்களை உபசரிக்க அந்த காசு பணத்தை செலவழிக்க மாட்டார்கள், கஞ்சத்தனமாக இருப்பார்கள். அப்படி இருக்கிறவர்கள் என்ன ஆவாங்கன்னா, அவங்க பொருளை சேர்த்து ஒரு கட்டத்தில் அந்த பொருளை எல்லாத்தையும் இழந்து நமக்கு எந்த சொந்த பந்தங்களும் இல்லாமல் பொருளும் இல்லாமல் எல்லாத்தையும் இழந்தவர்கள் ஆனோமே அப்படின்னு புலம்புவாங்க. அதனால் காசு பணம் இருந்தால் விருந்தினரை போற்றி உபசரிக்கணும்னு திருவள்ளுவர் கூறுகிறார், நமக்கு அறிவுறுத்துகிறார். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு தலைப்படாதவர் என்ன ஆவார்? விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு தலைப்படாதவர் என்ன ஆவார்? பொருளை வீணாக காத்து இழந்து ஆதரவற்றவர் ஆவார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். எட்டாவது குறள், உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. மறுபடியும் படிக்கிறேன். உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு.
இதற்கான சொற்பொருளை பார்ப்போம். உடைமைனா செல்வம், இன்மைனா இல்லாமை, ஓம்பா அப்படின்னா போற்றா, விருந்தோம்பல்னா நமக்கு தெரியும். மடமை அப்படின்னா அறியாமை நண்பர்களே. மடத்தனமாக பேசாதீர்கள் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, மடமைனா அறியாமை. மடவார் அப்படின்னா அறிவிலிகள், மடவார்கண் அப்படின்னா அவர்களிடம் அப்படின்னு அர்த்தம். இப்போ குறளுக்கான பொருளை பார்ப்போம். செல்வம் இருந்தும் இல்லாமை, அதாவது உடைமையில் இன்மை அப்படின்னா செல்வம் இருந்தும் இல்லாமை என்பது விருந்தோம்பல் ஓம்பா, அதாவது விருந்தினரை போற்றி உபசரிக்காத முட்டாள்தனமாகும். அதாவது விருந்தோம்பல் ஓம்பா மடமை, மடவார்க்கண் உண்டு. இந்த மடமை அந்த மடவார்க்கண் உண்டுன்னு திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதாவது அது கஞ்சத்தனம் உள்ள முட்டாள்களிடம் உண்டு என்று பொருள். இந்த கஞ்சத்தனம் என்ற வார்த்தை நண்பர்களே உங்களுக்கு புரிவதற்காக நான் சேர்த்த வார்த்தை. இப்போ பொருளை மறுபடியும் படிக்கிறேன். செல்வம் இருந்தும் இல்லாமை என்பது விருந்தினரை போற்றி உபசரிக்காத முட்டாள்தனமாகும். அது கஞ்சத்தனம் உள்ள முட்டாள்களிடம் உண்டு. அந்த தன்மை அவர்களிடம் உண்டு. இதுதான் பொருள். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, உடைமையில் இன்மை யாரிடம் இருக்கும்? அதாவது உடைமையில் இன்மை யாரிடம் இருக்கும்? யாரிடம்னா விருந்தினரை ஓம்பாத அறிவிலிகளிடம். அதாவது விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. சரி நண்பர்களே, இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். விருந்தோம்பல் அதிகாரத்தின் கடைசி குறள், மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. இந்த குறள் பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த குறள் தான். மறுபடியும் படிக்கிறேன். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. இப்போ சொற்பொருளை பார்ப்போம். மோப்பனா முகக்க, அதாவது மூக்கால் முகக்கிறது. குழையும்னா சுருங்கும், அனிச்சம்னா அனிச்ச மலர், விருந்துன்னா விருந்தினர். இப்போ இந்த குறளுக்கான தெளிவுரையை பார்ப்போம். அனிச்ச மலர் நுகர்ந்த பொழுதே வாடும். அனிச்ச மலர் நம்ம மூக்கில் பக்கத்தில் கொண்டு போய் நம்ம நுகர்ந்தாலே அப்பொழுதே அது வாடத் தொடங்கிவிடும். அதுபோல் விருந்தினரை முகம் வேறுபட்டு நோக்கினாலே, அடடா விருந்தினர் வந்துட்டாங்களே நமக்கு செலவாயிடுமே அப்படின்னு நம்ம முகம் வேறுபட்டு மனசுக்குள்ளே வேறுபட்டு நம்ம நோக்கினாலே அவர்கள் விருந்தினரின் முகம் வாடும் அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். விருந்தினர் வாடுவர். சரி, இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, விருந்தினரின் மனம் வாடுவதற்கு உவமையாக கூறப்பட்டுள்ள மலர் எதுன்னு கேட்கப்படலாம். ஆப்ஷனில் தாமரை மலர், அனிச்ச மலர், அத்தி மலர், அல்லி மலர் இந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுக்கப்படலாம். அதற்கு உவமையாக கூறப்பட்டுள்ள மலர் எதுன்னா அனிச்ச மலர். இந்த அதிகாரம் அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த அதிகாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.